ஹலோ வியூவர்ஸ், இந்த வீடியோவில் நாம் வீட்டில் பணம் சேர்க்கறதுக்கு லட்சுமி கடாட்சம் அப்படிங்கிற அந்த பவரை, அந்த ஒரு அருளை எப்படி நம்ம வீட்டுக்கு கொண்டு வரலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். பொதுவாக பணம் சேர்க்கறது டைரெக்டாக நம்ம உழைச்சா மட்டும் போதாது, நம்மளை சுற்றி நிறைய விஷயங்களை நம்ம மாற்ற வேண்டியிருக்கு. அதாவது பாசிட்டிவ் எனர்ஜி, ஒரு அட்ராக்ஷன் எனர்ஜி, அதெல்லாம் நம்ம மாற்ற வேண்டியிருக்கு. ஸோ அந்த அட்ராக்ஷன் பாசிட்டிவ் எனர்ஜிக்கு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்மளோட சேனலை பார்த்துட்டு வரோம், பார்க்க போகிறோம். நிறைய வீடியோ இருக்குது. ஸோ அந்த வகையில் இன்றைக்கி வீட்டில் லட்சுமி கடாட்சம் கொண்டு வரதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம வீட்டில் லட்சுமி கடாட்சம் உண்டாக வெள்ளிக்கிழமை அன்று வீட்டில் லட்சுமி நரசிம்மர் படம் வைத்து 4 நெய் விளக்கேற்றி அவரை 9 முறை வலம் வர வேண்டும். ஸோ லட்சுமி நரசிம்மர் படம் எல்லாத்துக்குமே தெரியும். அந்த படத்தை, அவருடைய படத்தை வாங்கி வீட்டில் வச்சு 4 நெய் விளக்கேற்றி, ஒரு 4 நெய் விளக்கு ஏற்றி அவரை நீங்கள் வந்து 9 முறை அப்படியே சுற்றி வரணும். வீட்டில் இருந்தாலும் அந்த சுற்றி வர மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க, சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த விளக்கில் முந்திரி அல்லது கல்கண்டு நைவேத்தியம் செய்ய வேண்டும். அந்த விளக்கை வச்சுக்கிட்டு நம்ம அப்புறம் என்ன நைவேத்தியம் செய்யணும். ஸோ முந்திரியும் செய்யலாம், இல்லை கல்கண்டும் செய்யலாம், சரிங்களா? இதை மாதிரி நீங்கள் வந்து 9 வெள்ளிக்கிழமையும் செய்ய வேண்டும். நிறைய பேர் இதில் ஒரு சின்ன தப்பு பண்ணுறாங்க. என்னென்னா, ஒரு நாள் செஞ்சுட்டு 2 நாள் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் என்னடா ஒன்றுமே நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனசு சோர்வு அடைஞ்சிடுறாங்க. எந்த ஒரு விஷயமே கண்டினியூட்டியாக ரொம்ப நாள் செய்யும் போது தான் பவர் ஏறும் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன், இந்த மாதிரி நீங்கள் ஒரு விஷயத்த நம்ம சேனல்லேருந்து கற்றுக்கிட்டீங்க, ஒரு ஸ்டெப்ஸை ஒரு ப்ராக்டிஸை பண்ணுறீங்கன்னா ஒரே நாளில் நடந்துடாது, ரொம்ப நாள் பண்ணுங்கள், சரிங்களா? சரி, ஓகே. இப்போ இந்த பழக்கத்தை நீங்கள் வந்து 9 வெள்ளிக்கிழமைக்கு நீங்கள் வந்து தொடர்ந்து செஞ்சீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் ஒரு பாசிட்டிவான எனர்ஜி வரும். அப்புறம் இந்த 9 வெள்ளிக்கிழமை முடிஞ்ச பிறகு உங்களால் முடிஞ்சால் நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், சில ஏழைகளுக்கு அன்னதானம் செய்யலாம். அன்னதானம் செய்யணும்னா உங்களோட வீட்டில் உள்ள கடாட்சம் வந்து நல்லபடியாக கிடைக்கும், சரிங்களா? ஸோ ஏழைகள் அன்னதானம் அப்படிங்கிறது நாம் என்ன தான் பண்ணாலும் அந்த ஏழைகள் கொடுக்குற அன்னதானத்தில் நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு எனர்ஜி வரும். அதனால் நம்ம சம்பாதிக்கிற மட்டும் இல்லாமல் அதை அந்த சொசைட்டிக்கும் சமுதாயத்துக்கும் கொடுக்குற மாதிரி ஒரு நல்ல பழக்கத்தை வச்சுக்கிட்டிங்கன்னா பணம் உங்கள்கிட்ட சேரும்.